வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் மூன்றாவது வினாவாக வந்த ஒருங்கமை சமன்பாடு உருவாக்குதலும் தீர்த்தலும் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கோ. ஒவ்வொரு வினாவையும் செய்து பார்த்த உடனே நீங்கள் உடனேயே வீடியோ பார்த்து அதை திருத்திக் கொள்வதன் மூலம் அந்த இடத்துல ஒரு கற்றல் நடக்கும். ஸோ அந்த கற்றல் வந்து மிகவும் ஒரு வித்தியாசமான முயன்று தவறி கற்றல்னு சொல்கிறது. ஒருவேளை நீங்கள் பிழையாக இருந்தால் அந்த பிழையை ஏன் விட்டீங்க, அந்த பிழையை நான் இனி வருங்காலத்தில் எவ்வாறு அணுக வேண்டும் அப்படின்ற விடயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு நீங்கள் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட புள்ளிகளை பதிவிடும் போகிறீங்க. உங்களோட பெயர் என்ன, நீங்கள் எந்த இடத்துலேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்து பதிவிடுங்க. அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய Zoom மூலமான மாணவர்களா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவர்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவர்களா அப்படின்றதையும் பதிவிடுங்க. நீங்கள் பதிவிடுற கொமெண்ட் அவ்வளவும் ஒரு மாணவன் எத்தனை வீடியோ பார்த்துருக்கான், எத்தனை வீடியோவில் என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்கான் அப்படின்றதை எனக்கு தெளிவாக காட்சிப்படுத்தும். ஸோ எந்த மாணவன் கூடுதலான வீடியோக்களை பார்வையிடுறான் அப்படின்றதை என்னால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான தரம் 10க்கான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறோன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும், இப்போ பேப்பர் கிளாஸ்ன்றது வேறு, பாடப்பிறப்ப சிலபஸ் கிளாஸ்ன்றது வேறு. ஒவ்வொரு பாடப்பிறப்பும் எங்களுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளுங்கோ. தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்கள் ஏற்பட்டால் அதை வந்து WhatsApp வழியாகவும், ஒருவேளை கொஞ்சம் பெரிய சந்தேகம் கட்டாயம் அதை உங்களோட கலந்துரையாடினா உங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும். அப்படின்றா அது வந்து Zoom class இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ இல்லை அந்த பாடப்பிறப்பு தான் போகுதுன்னா அந்த பாடப்பிறப்பு இந்த நேரத்திலேயோ வந்து கலந்துரையாடப்படும். இதன் மூலம் உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும், மற்ற மாணவர்களுக்கும் பெரிய பயனுள்ளதாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னோட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம். மூன்றாவது கேள்வி, ஒரு தோட்டம் ஒன்றை துப்புரவு செய்வதற்காக நாளொன்றிற்கு 8 ஆண்களும் 5 பெண்களும் ஈடுபடுத்தப்பட்டனர். ஒரு நாளில் 8 ஆண்கள் 5 பெண்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். ஒவ்வொரு நாளும் அப்படி ஈடுபடுத்தப்படுதுன்ற மாதிரி தான் நாளொன்றின் அன்ற மாதிரி அர்த்தம். நாளொன்றில் என்றால் அந்த குறித்த நாள், குறித்த நாளில் 8 ஆண்களும் 5 பெண்களும் ஈடுபடுத்தப்பட்டனர். அவர்களுக்கான மொத்த சம்பளம் ரூபா 29,000 ஆகும். அப்போ மொத்தமாக எல்லாருக்கும் 29,000 ரூபா சம்பளம் கொடுக்கணும். புரிதொரு தோட்டம் ஒன்றில் துப்புரவு செய்வதற்காக நாளொன்றில் அந்த ஒரு குறித்த நாளில் 7 ஆண்களும் 10 பெண்களும் ஈடுபடுத்தப்பட்டனர். இதற்காக செலுத்திய மொத்த சம்பளம் ரூபா 35,500 ஆகும். மேலுள்ள தரவுகளை பயன்படுத்தி ஓர் ஆணிற்கான நாட்சம்பளம் ரூபாய் எக்ஸ் எனவும் ஒரு பெண்ணிற்கான நாட்சம்பளம் ரூபாய் ஒய் எனவும் கொண்டு ஒருங்கமை சமன்பாட்டு ஜோடியை உருவாக்கி ஓர் ஆணிற்குரிய நாட்சம்பளத்தையும் ஒரு பெண்ணிற்குரிய நாட்சம்பளத்தையும் தனித்தனியே காண்க. ஒருங்கமை சமன்பாடை உருவாக்குறது, தீர்க்கிறது. உண்மையை சொன்னால் இது ஒரு 7 மார்க்ஸுக்குரிய கேள்வியாக தான் வரப்போது. நாங்கள் இதை வந்து 10 மார்க்ஸுக்கான கேள்வியாக பிரித்து கொள்ள வேண்டியிருக்கு. உயர்மட்ட வினாவாக வந்திருக்கு. எங்களுக்கு பிரிப்புகள் எல்லாமே நாங்கள் தான் செய்யணும், சமன்பாடு உருவாக்குறது நாங்கள் தான் செய்யணும். அங்கே எங்களுக்கு வழக்கமாக என்ன செய்ய வேண்டும், ஒருங்கமை சமன்பாட்டு ஜோடி ஒன்றை உருவாக்குக, அதனை தீர்த்து தனித்தனியே என்ன என்ன இது எத்தனைன்ற மாதிரி காணுங்கோ, அதுக்கு பிறகு அதை பயன்படுத்தியான ஒரு கேள்வி மாதிரி போகும். இங்கே எங்களுக்கு அப்படி இல்லை, அது உயர்மட்ட வினாவாக முழுமையாக எங்களையே செய்ய விட்டுருக்கு. வினா இலக்கம் 3. இப்போ நாங்கள் இந்த கேள்வியை செய்ய முன்னுக்கு நாம் என்ன செய்யணுமெண்டாடா, நாங்கள் வந்து இந்த கேள்வியை செய்கிறதுக்கு சரியாக பிளான் பண்ணணும். அதாவது ஒருங்கமை சமன்பாடு ஜோடியை உருவாக்குறதுக்கு எடுகோள்கள் எங்கே எப்படி எடுக்கணும். இப்போ நாங்கள் எடுகோள்களை ஒன்றுக்கு கீழே ஒன்று எடுக்கலாம், அப்படி இல்லாமல் எங்களுக்கு எடுகோள்களை பக்கத்து பக்கத்தில் எடுத்தால் எங்களுக்கு கொஞ்சம் சுகமாக இருக்கும். ஆண் ஒரு ஆளுக்கு ஒரு நாளுக்கான சம்பளம் எக்ஸ் என்றும், பெண் ஒரு ஆளுக்கு ஒரு நாளுக்கான சம்பளம் ஒய் என்றும் எடுத்துக்கொள்வோம். முதல் நாத்து வேலை செய்த ஆண்கள் எப்படி எத்தனை பேர் என்று பார்த்தா 8 ஆண்களும் 5 பெண்களும் அன்றைய நாளில் வேலையில் ஈடுபடுத்தப்படுறோம். ஸோ ஒரு ஆணுக்கு எக்ஸ் ரூபா ஒரு நாளுக்கு சம்பளமாக கொடுக்கணும்னா 8 ஆண்களுக்கும் 8x அன்றைய நாள் சம்பளம். ஒரு பெண்ணுக்கு வை ரூபா சம்பளம் கொடுக்கணும்னா 5 பெண்களுக்குமாக 5 வை சம்பளம். மொத்தமாக சக கூட்டினா எனக்கு மொத்த சம்பளம் பெறணும். மொத்த சம்பளம் தந்திருக்கு 29,000. ஸோ எனக்கு முதலாவது சமன்பாடு கிடைச்சிருச்சு. இது இல்லை, இதில் வச்சு முதலாவது சமன்பாடு எடுக்கக்கூடாது. இது முதல் சமன்பாடை உருவாக்குற இடம். 8x சக 5y சமன் 29,000 எனக்கான முதலாம் சமன்பாடு, சமன்பாடு 1. இப்போ எனக்கு இந்த சமன்பாடு 1 போடக்கு முன்னுக்கு நம்ம ஒன்று செக் பண்ணணும் இல்லையா, எங்களால் இந்த சமன்பாடை சின்ன நாக்கேலுமா, 2 இருக்கிற 3 பேரையும் யாரையாலாவது வகுக்கேலுமா அப்படின்றத பார்க்கணும். இல்லை, வகுக்கிறதுக்கு இல்லை, எங்களால் 3 பேரையும் வகுக்கக்கூடிய மாதிரி பொதுவான காரணி எதுவும் இல்லை. அடுத்த தடவை பாருங்க கூட, அடுத்த நாள் வேறொரு நாளில் வேறொரு தோட்டத்தை துப்புரவு செய்கிறதுக்காக ஒதுக்கப்பட்ட ஆட்கள் இந்த எண்ணிக்கையை பாருங்க, 7 ஆண்கள். அப்போ ஒரு ஆணுக்கு எக்ஸ் ரூபாண்டா அன்றைய நாள் 7 ஆண்களுக்குமாக 7x ரூபா சம்பளம் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு வை ரூபாண்டா அன்றைய நாளில் ஈடுபடுத்தப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை 10 பெண்களை ஈடுபடுத்தியிருக்கோம். ஸோ மொத்தமாக 10 வை ரூபா சம்பளம் கொடுத்துருக்கணும். இது எல்லாத்தையும் கூட்டினா எனக்கு அன்றைய நாளுக்கான மொத்த சம்பளம் பெறும். அன்றைய நாள் கொடுக்கப்பட்ட மொத்த சம்பளம் 35,500 ரூபா.
அப்போ ரெண்டாவது சமன்பாடும் எனக்கு கிடைச்சிட்டு இதையும் சின்ன நாக்க இயலுமோ அப்படின்னு பார்த்தா சின்ன நாக்க இயலாது. சரி, இப்போ நம்ம ரெண்டு சமன்பாடு ரெண்டு தெரியா கணியம் வந்துட்டு இதை தீர்க்கிறதுக்கு பல வழி இருக்குது பிள்ளை. இப்போ நாங்கள் வந்து எப்போதுமே ஒருங்கமை சமன்பாட்டுக்குரிய பேட்டர்னில் தீர்க்கிறோம். அதாவது இதில் ரெண்டு சமன்பாட்டிலையும் யாராவது ஒரு ஆள் சமனாக இருக்கும்னு பார்த்து சமனா இல்லையண்டா சமனாக்கி அவரை நீக்கிறது. ஆனால் கட்டாயம் அப்படி தான் இருக்கணும் இல்லை. எழுவாய் மாற்றம் செய்துட்டு கொண்டு வந்து பிரதி இடையிலும் அதை விட வேறு வேறு பல வழிகள் இருக்குது. நீங்கள் 11ஆம் ஆண்டில் வந்து படிப்பீங்க, என்ன படிப்பீங்க? வரைவை பயன்படுத்தி கூட தீர்க்கலாம், அடுத்தது தாயத்தை பயன்படுத்தி தீர்க்கலாம் என்று பல வழிகள் இருக்குது. நமக்கு இருக்கிறதுல இந்த கேள்வி இந்த நோக்கமே ஒருங்கமை சமன்பாட்டு பேட்டர்னில் நீ தீர்க்கிறது. அதாவது யாராவது ஒரு ஆளை சமனாக்கி ரெண்டு சமன்பாட்டிலையும் சமனானால இல்லாம ஆக்குறது. இதில் எக்ஸ் சமன் ஒன்று பார்த்தா இல்லை, 7x 8x சமன் இல்லை, 7x சரி எக்ஸை தான் சமனாக்க போகிறோம்னா 7xக்கும் 8xக்கும் போமாசி 56x. So நான் இதை 8ஆல் பெருக்கணும் இந்த சமன்பாட்டை, அந்த சமன்பாட்டை 7ஆல் பெருக்கணும், கஷ்டம். சரிக்கும் வை இருக்கா பார்ப்போம். வை சமன் ஒன்று பார்த்தா இல்லை, சமனாக்க ஏழுமோன்னு பார்த்தா ஓ ரொம்ப இலகுவாக சமனாக்கி இல்லை. முதலாம் சமன்பாட்டை 2ஆல் பெருக்கினா பட்டண்டு 10 வைக்கு வந்துடும். அப்போ நாங்கள் வேகமாக வைய முதலாவதாக சமனாக்குறது தான் பொருத்தமானது. நான் எக்ஸை சமனாக்குறது பொருத்தமற்றது. எக்ஸை சமனாக்கினா புள்ளியோ ஒன்றும் இல்லை. அப்போ ரெண்டால பெருக்கினா என்ன வரப்போகுது? ஒவ்வொரு உறுப்பும் ஒரு ஆள் மட்டும் பெருக்க இயலாது, எல்லாருமே ரெண்டால பெருக்கப்படும். ஆகவே 8x இந்த ரெண்டு மடங்கு 16x, இது 10y, இதை ரெண்டால பெருக்கினா 0 0 0 பின்னால் போட்டுட்டு 18 8 போட்டு ஒரு மிச்சம் 4 3 5 58,000 என்று வரும். இது சமன்பாடு 2. இப்போ யார் சமன்? நாங்கள் சமனாக ஆக்கினது வைய சமன் ஆக்கினது, அவரைத்தான் நீக்க போகிறோம். ஏன் இவரைத்தான் ஏன் சமனாக்கினது? நீக்கிறதுக்கு தான் சமனாக்கினது. ஸோ என்ன செஞ்சால் இல்லாமல் போகும்? ரெண்டு பேரும் ஒரே குறியிலே இருக்கிறீங்க. கூட்டினா திரும்பவும் அதே குறி கூட்டுப்படும், அதே குறி விடைக்கு வரும் என்ற அடிப்படையில் என்ன வரும்? சக 20x இருக்கும். அப்போ ஒரே குறி உள்ளாக்களை இல்லாமல் ஆக்குறதுக்கு கழிக்கணும். எதுலேருந்து எது சொல்லணும்டா? கழிக்கணுமென்ற சந்தர்ப்பத்தில் எதிலேருந்து எதை கழிப்போம்? Very good. பெரிய சமன்பாடு இது மூன்றாம் சமன்பாடு ரெண்டு ரெண்டு போட்டு என்ன பெரிய சமன்பாடுன்றது இங்கே இருக்க பெருமானத்தை பெற 58,000, இது 35,500. ஸோ பெரிய சமன்பாட்டிலேருந்து ரெண்டாம் சமன்பாட்டை பெரிய சமன்பாட்டிலேருந்து தான் கழிக்கணும். மாறி கழிச்சீங்கன்னா மறையில இல்லாமல் வந்து தேவையில்லாமல் கஷ்டப்படுத்துவோம். அப்போ மூன்றாம் சமன்பாட்டிலேருந்து ரெண்டாம் சமன்பாடு 16xலேருந்து 7xை கழிச்சா 16லேருந்து 7 போனால் 9x அப்படின்னு வரப்போகுது. ரைட். அதே மாதிரி 10 வையிலிருந்து 10 வையை கழிச்சா அது பூஜ்ஜியம். அதுக்காண்டி தான் நாங்கள் கழிக்கணுன்ற முடிவெடுத்ததே அவரை இல்லாமல் ஆக்கணுமென்றது தான். 58,000லேருந்து 35,000 கழிச்சா 0 0, கடன் எடுத்தா 10, 10லேருந்து 5 போனால் 5, இங்கே கடன் கொடுத்ததால் 7, 7லேருந்து 5 போன நாடி 2, இங்கே 5 இருக்குன்னு 2. ஸோ 22,500. இப்போ சமன்பாட்டின் இருபுறமும் 9ஆல் வகுத்தால் நீங்கள் எக்ஸ் சமன், இப்போ கொஞ்சம் இதில் வச்சு நாங்கள் மனசால வகுக்கும்போது சில நேரம் தவறு விட்டுடலாம். 22,500 நாங்கள் 9ஆல் வகுக்கணும். 2ல் இல்லை, 22ல் 2 முறை, 18 கழிச்சா 4, 45ல் 5 முறை. அங்கால முடிஞ்சுது. ஆனால் அங்கால இருக்கிற எல்லா சைவரும் பெறணும். 45 கழிச்சா 0 வந்துடும்டா. அடுத்த சைவர் இறங்கினா சைவர், ஒவ்வொரு இடப்பெருமானம் வந்தாகணும். ஸோ ஒரு ஆணுக்கான ஒரு நாள் சம்பளம் ரூபாய் 2500 வரும். ரைட். இப்போ நாங்கள் இதோட முடியலை, எங்களுக்கு பெண்ணு இந்த ஒரு நாள் சம்பளம் தேவைப்படுது. ஆகவே எக்ஸ் சமன் 2500 என ஏதாவது ஒரு சமன்பாடு எடுத்துக்கொள்ளணும். முதலாம் சமன்பாடு எடுத்துக்கொள்ளுமா, ரெண்டாம் சமன்பாடு எடுத்துக்கொள்வோம். வையை காண்றதுக்கு முதலாம் சமன்பாடு எடுத்துக்கொள்வோம். என்ன கொஞ்சம் சுகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சமன்பாடு 1 பிரதியிட சமன்பாடு 8 தர எக்ஸ் 8x 2500 சக 5 y சமன் 29,000. 8 தர எக்ஸ் 2 சைவரை பின்னால் போட்டுட்டு 8 தர 25 200. ஆகவே 20,000 சக 5 y சமன் 29,000 என்று வரப்போகுது. ஆகவே நம்ம என்ன செய்ய போகிறோம், 20,000 அங்கால கொண்டு போய் கழிச்சா மனசால கழிச்சே போடலாம்னு நினைக்கிறேன். 5 y சமன் 9,000. இப்போ நம்ம வையை காணும்னா சமன்பாட்டின் இருபுறமும் 5ஆல் வகுத்தோம் என்றால் y சமன் 90ல் வரண்டா 9,000 5ஆல் வகுக்கணும். இதில் ஒரு முறை கழிச்சா வந்து 5 கழிச்சா 4, 40ல் 8 முறை அங்கால இருக்க சைபர் வரும். ரூபா 1800. ரூபான்றது பிறகுதான் வரும், இதில் வராது. என்ன இதில் வந்து எக்ஸ் என்ன வை என்னன்றான் வரும். ஆகவே விடையை சமர்ப்பிக்கணும். ஆண் ஒருவருக்கான ஒரு நாள் சம்பளம் ரூபா 2500, பெண் ஒருவருக்கான ஒரு நாள் சம்பளம் ரூபா 1800 ஆகும் அப்படின்ட்டு கேட்ட கேள்விக்கு விட கொடுக்கணும். சில நேரம் அப்படி கொடுக்காம சில நேரம் ஒரு சில தொடர்புகளை தந்து இந்த தொடர்புகள் இப்படி இருக்கும்போது அன்னத்துக்கு எப்படி சொல்லியிருக்கலாம். ஆண் ஒருவருக்கான ஒரு நாள் சம்பளம் பெண் ஒருவருக்கான ஒரு நாள் சம்பளத்திலும் ரூபாய் 700லும் அதிகமானது என காட்டுகின்றா நாங்கள் காட்டணும். அந்த 700 என்றது கூட என்றதை என்னென்னு செய்யணும், ரெண்டுக்கும் இடையில இருக்க வித்தியாசம் 700 அப்படின்ற மாதிரி காட்டணும். இப்படியான தொடர்புகளை சொல்லிட்டு விடலாம். ஆனால் இங்கே அப்படி கேட்கல, தனித்தனியே காண்க கண்டாச்சு, அவ்வளோதான். எங்களுக்கு மொத்தமாக 10 புள்ளிக்கும் செய்திருக்குமோன்னு கேட்டால் இல்லை, இது ஒரு 7 புள்ளிக்குரிய கேள்வி. நான் இதை 10க்கு மாற்றணுன்றது கொஞ்சம் கூடுதலாக புள்ளியை கொடுக்க வேண்டியிருக்கும். முதலாவது ஒவ்வொரு சமன்பாட்டுக்கும் பிள்ளைகள் உங்களுக்கு ஒவ்வொரு புள்ளி அது வழக்கம் போல் வருது. அதே மாதிரி இங்கே நான் முதலாம் சமன்பாட்டை நீங்கள் அந்த ரெண்டால பெருக்கியோ இல்லைன்னா ரெண்டாம் சமன்பாட்டையும் முதலாம் சமன்பாட்டையும் 56 எக்ஸுக்கு ஏற்ற மாதிரியோ மாற்றுறதுக்கு என்ன ஒரு சமன்பாடு என்ன ஒரு புள்ளியை எக்ஸ்ட்ராவாக கொடுங்க. வழக்கமாக இது வர்றையில் எக்ஸ்ட்ராவாக கொடுங்க. பிறகு கழித்து 9 வயசமன் இது 22,500க்கு ஒரு புள்ளி, இங்கே 25,000 சாரி 2,500 ரூபான்றதுக்கு ஒரு புள்ளி. அதே மாதிரி பிரதியிடலுக்கு ஒரு புள்ளி போட்டு அதை சுருக்கி வந்து 5 வயசமன் இந்த புள்ளி இல்லை, நான் வழக்கத்துக்கு இல்லாத புள்ளி நாங்கள் தர்றேன். 5 வயசமன் 9,000 ரூபான்றதை போடுறதுக்கு ஒரு புள்ளி, இறுதி விடைக்கு ஒரு புள்ளி.
இந்த உண்மையை சொன்னால் எக்ஸை தீர்த்து காண்றதுக்கு 2 புள்ளி, வையை தீர்த்து காண்றதுக்கு 2 புள்ளி, 2 2 தான் வர்றது. நான் 3 3 கொடுத்துருக்கேன். ரெண்டா 10 புள்ளி கொடுக்கணுமே. அப்போ அங்கே 2 மொத்தமாக 8 ஆயிட்டு தீர்வுகளை தனித்தனியே கொடுக்கறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு புள்ளி படி கொடுங்க. வழக்கமாக ஒரு புள்ளி, இங்கே 2 புள்ளி கொடுக்குறோம். மொத்தத்தில் இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத பதிவிடுங்க. பொதுவாக என்ன நடக்கும்டா, ஒருங்கமை சமன்பாடு 10 புள்ளிக்குரிய கேள்வியாக இருக்காது, 7 புள்ளிக்குரிய கேள்வியாகவும், அங்கால ஒரு சின்ன ஒரு 3 புள்ளிக்குரிய கேள்வி, ஒரு சின்ன அட்சர கணிதத்திலேருந்து அட்சர கணித சின்ன எளிய சமன்பாடு, இல்லையண்டா ஒரு சின்ன சமநிலை, இல்லை எழுவாய் மாற்றம், பிறகு நீங்கள் 11ஆம் ஆண்டுக்கு வந்து அப்புறம் ஒன்று புது பாடம் ஒன்று படிப்பீங்க, தாயம், அப்படியான ஆறாவது ஒரு ஆள் வந்து எங்களுக்கு பி பகுதியாக இருக்கும். இங்கே அப்படி இல்லை, முழுமையாக வந்ததால் நாங்கள் முழுமையாக 10 புள்ளிக்கு பிரித்து போட்டிருக்கோம்.